அனல் மின் நிலையம் மாத்திரமல்ல, இலங்கையில் நிறுவப்பட்ட மற்றொரு அனல் மின் நிலையமும் இதே நுரைச்சோலையில் நிறுவப்பட்ட மின் நிலையமும் கூட இதே நிலையைத்தான் போய் சேர்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
බඳවා ශ්‍රී ලංකම් විදුලි බලාගාරය පමණක් නෙවෙයි, ලංකාවේ ඉදිකළ නොරොච්චෝලේ විදුලි බලාගාරය මේ තත්ත්වයෙන් තමයි ක්‍රියාත්මක වෙන බව.
இது உண்மையில் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தின் ஊழல் மோசடிகளினுடைய ஒரு அங்கமாக, அதனுடைய ஒரு வடிவமாகத்தான், அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இது அமைந்திருக்கின்றது.
මේ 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 රජයේ වංචා දූෂණවල එක්තරා එක්
மிக விரைவில் அத்தகைய ஒரு ஊழல் மோசடிக்கான ஒரு மாற்று வழி அறிமுகப்படுத்தப்படும் அல்லது வெற்றி பெறப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
වංචා දූෂණවල තත්ත්වයක් තමයි මේ පැවති හැටි ඉතා ඉක්මනින් මෙහි වෙනස්කමක් ඇති වෙයි කියලා අපි හිතනවා.
இந்த இடத்தில் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் அல்லது உடனடியாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்றும் நீண்டகால அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்றும் இரண்டாக இந்த திட்டம் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்டு ஒரு செயல் திட்டமாக, ஒரு கருத்திட்டமாக உருவாக்கப்பட்டு
මේ සඳහා දීර්ඝකාලීනව දීර්ඝකාලීනව ගත යුතු ක්‍රම
வெறுமனே சுற்றுச்சூழல் அதிகார சபையோடு மாத்திரம் இந்த விடயத்தை மட்டுப்படுத்தாமல் மின்சார சபையோடும் அந்த அமைச்சு சார்ந்த விடயங்களோடும் இந்த விடயத்தை தொடர்புபடுத்தி ஒரு நடவடிக்கைக்கு, உடனடியான நடவடிக்கைக்கு உட்படுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
වැඩසටහන මධ්‍යම පරිසර අධිකාරිය සමග පමණක් මේ පමණක් ක්‍රියාත්මක නොකර විදුලි බල අමාත්‍ය විදුලි බල මණ්ඩලයේ විදුලි බල අමාත්‍යාංශයත් එක්ක සාකච්ඡා කර ක්ෂණික වැඩ.
நன்றி.